கிடப்ப ஆற்றேனம்மையா அரணே சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கே
உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ மகா சிவராத்திரியை முன்னிட்டு பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கும் திருச்சி திருவானைக்காவலில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவின் வீடியோ தொகுப்பை தாங்க பார்க்க போகிறோம். மேலும் இந்த வீடியோ தொகுப்பில் மகா சிவராத்திரி என்று ஏன் இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபட வேண்டும், அதனால் என்ன பயன்கள் கிட்டும் என்பது குறித்து சிவ பெண் பக்தர் கூறிய கருத்துக்களும் இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்கு. தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
திருச்சிற்றம்பலம் சிவாய நம. நாங்கள் திருவானைக்கோயிலேருந்து பேசுகிறோம். சிவமேனகா அசோக் ஐயா. நம்ம வந்து பிறப்பு பிறவியே இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த சிவபூஜை, இந்த சிவன் ராத்திரி இருக்குது. விரதங்கிறது என்னன்னா, நம்ம பிறவி இல்லாமல் இருக்கிறோம். இந்த பிறவிங்கிறது பிணி. இது எல்லா திருமுறையிலையுமே எல்லா அடிய அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சொல்லியிருக்காங்க, நம்ம நால்வர் பெருமக்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பிறவி என்கிற பெருங்கடலை வந்து நம்ம தாண்டணும்னா இந்த மாதிரி சிவன் ராத்திரி வந்து இருக்கணும், சிவ பூஜை பண்ணணும், எல்லாரும் தீட்சை எடுக்கணும். சமய தீட்சை, விஷேட தீட்சை, நிர்வாண தீட்சை இப்படின்னு இருக்கு. நம்ம பிறவியின் நோக்கமே தீட்சை எடுத்து சிவபூஜை பண்றதுதான். அதுவும் இந்த மாதிரி பஞ்சபூத ஸ்தலத்துல பண்றது ரொம்ப விசேஷமானது. நம்ம உடம்பே பஞ்சபூதத்துல ஆனதுதான். நீர், நிலம், காற்று, ஆகாயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆக நம்ம இப்ப இங்க நீர் ஸ்தலத்துல பண்றப்ப நம்ம உடம்புல இருக்க நீர் ஸ்தலத்துக்கு உண்டான ஆர்கன்ஸ், அதான் சொல்லுவாங்க பார்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா, அது மாதிரிதான் பஞ்சபூதத்துலயும் நம்ம நெருப்புன்னா அண்ணாமலையார சொல்றோம். இது மாதிரி ஒரு ஒரு ஸ்தலத்துக்கும் போய் நீங்க பூஜை பண்ணுங்க. சிவ சிவனை நினைச்சு இந்த சிவன் ராத்திரிக்கு அதுவும் ஈத்தருங்கிற ஒரு சக்தி இருக்கிறாங்க. பிரபஞ்ச ஆற்றல் ஜாஸ்தி இருக்கு. முதுகு தண்டை நேரா வச்சு நம்ம பூஜை பண்றப்ப அதுவும் பஞ்சபூத ஸ்தலங்கள்லாம் ரொம்ப முக்கியம். நம்ம ஆனைக்கால நம்ம பண்றோம். நம்ம உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி நமக்கு பிறவியில்லா பெருங்கடல் கிடைக்குது. இதோட வேற என்ன வேணும்? இன்பம். ஆஹ் அதாவது பிறவிங்கிறதே வந்து துன்பம் தான். ஸோ நம்ம இந்த சிவபூஜையெல்லாம் பண்ணியே ஆகணும், எல்லாரும் பண்ணணும். சிவன் ராத்திரி இருங்க. சிவன் ராத்திரியின் பலன்கள் அதாவது அடியும் முடியும் தேடி போனாங்க அறியாமையில. நமக்கு அறியாமை அகல ஆரம்பிச்சிரும் இந்த மாதிரி நம்ம விரதங்கள் சிவன் ராத்திரிலாம் இருக்கிறப்ப தான். அப்போ அறியாமை போக போக நம்ம இந்த துன்பம்ங்கிற நீங்கி இன்பமா வாழ ஆரம்பிச்சிருவோம். இந்த ஆஹ் எல்லாருமே வந்து சிவன் ராத்திரிக்கு நாலு காலமும் விழிச்சிருங்க. அது மூணு.